Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்வைத்த முக்கிய கோரிக்கைகள் வெளியாகியிருக்கின்றன. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் ஐம்பதுக்கு ஐம்பது என்ற சமவீத மூலதன பங்களிப்பு அடிப்படையில் ஒப்புதல், தமிழ்நாட்டிற்கான சமரசிக்ஷா திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு கோருதல் மற்றும் இந்திய மீனவர்களின் பாரம்பரிய உரிமைகளை பாதுகாக்கவும் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களின் மீன்பிடி கலன்களை விடுவிப்பதற்கும் நிரந்தர தீர்வு ஏற்படுத்துதல் ஆகிய முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜா, உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிரதமர் அலுவலகத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பின் போது சென்னை மெட்ரோ ரயில் திட்ட பணி, அதாவது இரண்டாம் கட்ட பணிக்கு மத்திய அரசும் தமிழக அரசும் அந்த ஐம்பது ஐம்பது சதவீதம் என்ற சமவீத மூலதன பங்களிப்பு அடிப்படையில் ஒப்புதல், அதேபோல் தமிழ்நாட்டிற்கு சம்கிருஷ்டா திட்டத்தின் மீறி ஒதுக்கீடு கூறுதல், இந்திய மீனவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் சிறை பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் அவர்களின் மீன்பிடி களங்களை விடுவிப்பதற்கும் நிரந்தர தீர்வு ஏற்படுத்துதல் போன்ற முக்கியமான விஷயங்களை வந்து தமிழக முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பில் வந்து வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் பிரதமரை சந்திக்கும் பொழுது தமிழக முதல்வர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தடம் பெட்டகத்தை ஒன்று, அதாவது தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக தடம் பெட்டகத்தை பரிசளித்திருக்கிறார். இதில் திருநெல்வேலியில் உருவாக்கும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாழை நார்கூடை, அதே போது புலிக்காட்டிலிருந்து பனை ஓலை, அதே போல் விழுப்புரத்தில் சேர்ந்த டெரகோட்டா சிற்பங்கள், அதாவது குதிரை வடிவிலான சிற்பங்கள், கும்பகோணத்திலிருந்து பித்தளை விளக்கு, நீலகிரியிலிருந்து தோடா எம்ப்ராய்டரி ஸ்டால், அதே போல் ப பவானியிலிருந்து பவானி ஜம்காலம் போன்ற பரிசு ப பெட்டகத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக முதல்வர் பரிசளித்திருக்கிறார்.
நன்றி ராஜா.
டூ டி என்டர்டைன்மெண்ட் சூர்யா ஜோதிகா தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.